முன்னாடி மஞ்சருடைய குரல் குறிப்பிட்ட குழுவுக்கு மட்டும் கேட்டுட்டு இருந்தது, இப்போ நிறைய பேருக்கு கேட்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இருக்கஞ்சேரின்றதுனால அது சேரின்லாம் இல்லை, அங்கேயுமே வந்துட்டு சேரியா இருந்தாலுமே பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வயசுல அந்த புரிதல் இல்லைன்றதுனால நம்மள சேரி பொண்ணு அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்றதுக்காக யார் மெஜாரிட்டியா இருக்காங்கன்றது முக்கியம் இல்லை, தனியா நின்னாலும் நம்ம சரியா பேசுறோமா அப்படின்றது தான் முக்கியம். எனக்கும் ஜாக்குக்குமே நிறைய சண்டைகள் பிரச்சனைகள் நடந்திருந்தது. எனக்குன்னு இருக்கிற ஒரு ஸ்பேஸ்ல என்னுடைய நெகட்டிவ்ஸ் இல்லை என்னுடைய குறைகள் எல்லாமே வெளியே வரும்ல, அப்படி இருக்கிறது தான் உண்மையான மஞ்சரியா அப்படி இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது என்னுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையுமே வெளிக்காட்டுற ஸ்பேஸ் வந்து ஜாக் முத்து ரெண்டு பேர்கிட்டயும் வந்தது. எல்லார்கிட்டையுமே கருத்து இருந்தது, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தது. எப்போ எல்லார்கிட்டையுமே கருத்து இருக்கோ அப்போதான் பிரச்சனை வரும். சின்ன கருத்தா இருந்தாலும் அது சரியோ தப்போ யாரும் அங்க வந்து அந்த கருத்தை வைக்கிறதுக்கு கேர்ள்ஸ் டீம்ல தயங்கல. முன்னாடி மஞ்சருடைய குரல் குறிப்பிட்ட குழுவுக்கு மட்டும் கேட்டுட்டு இருந்தது, இப்போ நிறைய பேருக்கு கேட்குது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த குரல் அப்பவும் அப்படிதான் பேசிச்சு, இப்பவும் அப்படிதான் பேசுச்சுன்னு நம்புறேன். இன்னும் நிறைய பேரை போய் சேர்ந்துருக்குன்றது தான் மகிழ்ச்சியா இருக்கு.
Rednool celebrating Manjari, title sponsor G T Holidays, snacks partner Chennai Kulfi, venue partner V Space.
வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏரியாலலாம் என்ன சொன்னாங்க? கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்பாங்க, வோட் பண்ணியிருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பா.
ஆ.
நான் வந்து இப்போ நான் இப்போ இருக்கிற வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டு பக்கத்து வீட்டில் கூட நான் பிக் பாஸ் போயிட்டு வந்த மஞ்சரின்னு யாருக்கும் தெரியாது.
என்ன சொல்றீங்க?
நிஜமா.
ஆமாவா?
ஆமா, இப்போ நான் இருக்கிறது துரைப்பாக்கம். யாருக்கும் அங்கே எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் கூட நான் வந்து பிக் பாஸ்ல இருந்த மஞ்சரின்றது ஏ எனக்கு பக்கத்து வீடு கூட இல்லை, என்னோட பில்டிங்ல இருக்கிற கீழ் வீட்டில் கூட தெரியுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து முடிஞ்ச பிறகு நேராக அம்மா வீட்டுக்கு போனேன். அங்கே போனப்போ மேலே தாளம் எல்லாம் வச்சு தார தப்பட்டை மாலைலாம் போட்டு ஒட்டுமொத்த ஊரே வந்து சேர்ந்து வரவேற்று எல்லாரும் சொல்லும்போது ரொம்ப ஒரு மாதிரி நாஸ்டாலஜிக்காக இருந்தது. ஏன்னா அந்த ஏரியாவில் இண்டிபெண்டன்ஸ் டே, ரிபப்ளிக் டே இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் அங்கே குட்டியாக மேடை போடுவாங்க. அந்த மேடையில் பேசுவேன், சோப்பு டப்பா, தட்டு, புக்கு இதெல்லாம் கொடுப்பாங்க, எல்லாரும் கை தட்டுவாங்க. அப்படி அங்கேருந்து வந்த பொண்ணு இப்போ பிக் பாஸ் போயிட்டு வந்திருக்கேன்னும் போது அதே உற்சாகத்தோடு அந்த ஊரே சேர்ந்து கொண்டாடினது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
அது இன்னொரு ஒரு கூடுதல் சந்தோஷமும் இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
சூப்பர்.
என்னைக்காவது இந்த இது ஒரு தோணியிருக்கா? மேபி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே தோணியிருக்கான்னு நான் கேட்கிறேன். ஏன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் கத்திக்கிட்டே இருக்கிறாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, ஓகே நம்ம கொஞ்சம் வாய்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உங்களுக்குள்ளே செல்ஃப் டவுன் ஆயிருக்கா உங்களுக்கு?
இல்லை, எனக்கு தெரியும் என் வாய்ஸ் இதான் அப்படின்ட்டு. அதாவது அவங்க கத்தணும்னு சொல்றாங்களா, நான் கத்துனா எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். நான் கத்தவே இல்லைங்க, நான் நார்மலாக பேசுறதே இப்படிதாங்க இருக்கு அப்படின்ற மாதிரி.
இதுதாங்க வாய்ஸ் அப்படிங்கிற
அதாவது நான் என்ன யோசிப்பேன்னா, ஓ நம்ம இப்போ பேசுறதே கத்துறதுன்னா இன்னும் நம்ம கத்துனா என்ன சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா என்னுடைய நார்மலாக நான் பேசுகிற வாய்ஸே ஒரு டெசிபிள் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ அது வந்து அவங்களுக்கு மேபி அந்த டோன் அவங்க பழக்கப்படாததுனால அது அவங்களுக்கு கத்துற மாதிரி இருக்கு. ஆனால் என் கூட இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும், நார்மலாக பேசினாலே இந்த டோன் தான் அப்படின்ற மாதிரி.
Manjari எப்படி அப்படிங்கிறது தெரியும்.
ஆமாம்,
ஒ- ஒரு டைம்லலாம் பிக் பாஸ்ல பிக் பாஸ் வீடே உங்களுக்கு ஒரு மாதிரி அகெயின்ஸ்ட் இருந்துச்சு. நீங்கள் மட்டும் தனியாக இருந்தீங்க. இன்க்ளூடிங் உங்களுக்கு நல்லா பழக்கமான முத்துக்குமரன் கூட அஹ், என்ன என்ன என் கூட பேசினா அவரும் நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆவார்னு என் கூட பேச மாட்டார், நீங்கள் கூட அழுதுனீங்க. அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க? தனியாக ஒரு வீடு, வேற யாருமே கிடையாது, வெளியிலயும் போக முடியாது, அஹ், அப்படிங்கிற மாதிரி டைம்லலாம் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
தனியாக இருந்தது பெரிய பிரச்சனையே இல்லை. ஏன்னா உள்ளே வரும்பொழுதே அவங்க எல்லாரும் நம்ம வந்து வயல்காடாக போகிறோம். ஆல்ரெடி அவங்க வந்துட்டு ஒரு என்விரான்மெண்ட்டில் செட் ஆகி இருக்காங்க. நம்மளை ஏற்றுக்கிறது, ரிஜெக்ட் பண்ணுறது அதெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியும். ஆனால் நான் எந்த விஷயத்துக்காக நிற்கிறேன்னு ஒன்று இருந்தது. இங்கே வந்து யார் மெஜாரிட்டியாக இருக்காங்கன்றது முக்கியம் இல்லை. தனியாக நின்னாலும் நம்ம சரியாக பேசுகிறோமா அப்படின்றது தான் முக்கியம். ஸோ மெஜாரிட்டியாக நிறைய பேர் இருந்தாலும் ஒரே ஆளாக நின்று பேசினாலும் நான் சரியாக தான் பேசுகிறேன் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் வந்துட்டு அந்த விஷயத்துக்காக நின்னேன். மேபி நிறைய இடத்துல சொன்ன மாதிரி நான் சொன்ன விதம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக ரிஃபைண்டாக அப்படி சொல்லியிருக்கலாமே தவிர நான் எந்த விஷயத்துக்காகவும் தேவையில்லாமல் கத்துனேன் இல்லை தேவையில்லாமல் சண்டை போட்டேன் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணலை.
Great, super. Big பாஸோட ரிலேஷன்ஸ் எப்படி இருக்குது வெளியில் வந்ததுக்கப்புறம்? அந்த பாண்டிங், ஒரு புது நண்பர்கள் கிடச்சிருப்பாங்க இல்லையா லைஃப்பில்?
உள்ளே இருந்த நண்பர்கள்
உள்ளே இருந்த கண்டஸ்டன்ட்ஸ் வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு நண்பர்கள் கிடச்சிருப்பாங்க. அந்த பாண்டிங் எப்படி போயிட்டு இருக்கு இப்போ?
எனக்கு நான் பெருசாக யாருக்கூடயும் முத்துக்குமரன், ஜாக்லின், தீபக் அந்த சோஃபா கேங் அப்படியே இருக்கும். அதை தாண்டி இந்த மாதிரி ஷூட்ஸில் பார்க்குறது அந்த மாதிரி தான். பர்சனல் கனெக்ட் வேற யாரு கூடயும் இல்லை.
ஜாக்குக்கும் ஃபர்ஸ்ட்டுக்கும் ஜாக்குக்கும் உங்களுக்கும் ஃபர்ஸ்ட் ஆகாது, அப்புறம் போக போக தான் பாண்ட் வந்து ரொம்ப பில்ட் ஆச்சுல்ல.
அது எப் ஆமாம், அது நிறைய இடத்துல எனக்கும் ஜாக்குக்குமே நிறைய சண்டைகள் பிரச்சனைகள் நடந்திருந்தது. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அந்த வீடு கம்ஃபர்டபுளாக ஆகும் பொழுது இப்போ நான் வந்துட்டு என்ன கரெக்ட்னஸோட பேசினாலும் எனக்குன்னு இருக்கிற ஒரு ஸ்பேஸில் என்னுடைய நெகட்டிவ்ஸு இல்லை என்னுடைய குறைகள் எல்லாமே வெளியே வரும்ல. அப்படி இருக்கிறது தான் உண்மையான மஞ்சரியா அப்படி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது என்னுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையுமே வெளிக்காட்டுற ஸ்பேஸ் வந்து ஜாக், முத்து ரெண்டு பேர்கிட்டையும் வந்தது. அது வரை அப்போ எல்லாரும் பார்க்கும்போது இவங்க உட்காந்துட்டு பேசுகிறாங்க, பின்னாடி பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட சேஃப் ஸ்பேஸில் தானே நம்ம அதை எல்லாமே பண்ணுவோம். ஸோ அப்படி ஒரு சேஃப் ஸ்பேஸாக அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ளே இருந்தாங்க. எனக்கு வந்து வெளியில இருந்து இதை பார்க்குறாங்க, ஐயோ நம்ம இப்படி பார்த்தா அவங்க இப்படிலாம் சொல்லுவாங்க அப்படின்லாம். அந்த வீட்டுக்குள்ளே வாழணும்னா அதெல்லாம் த்ரைவ் பண்ணாதான் முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கிற சூழல்ல அவங்க ரெண்டு பேரும் எனக்கான சேஃப் ஸ்பேஸாக அந்த வீட்டில் இருந்தாங்க.
இருந்தாங்க இல்லையா? ஆரம்பத்துல இருந்து பிக் பாஸ் இந்த சீசன் ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, பாய்ஸ் டீம் சைடில் நிறைய யூனிட்டி இருக்கு, கேர்ள்ஸ் டீம்ல யூனிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தாங்க. நீங்க ஒரு வைல்ட் கார்டில் உள்ள ஒரு ஒன் மந்த் வெளியில இருந்து பார்த்துட்டு உள்ள போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு உள்ள போன உடனே?
இல்லை, பாய்ஸ் டீமில் யூனிட்டி இருந்ததுன்னு இல்லை, பாய்ஸ் டீமில் வந்துட்டு ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் கருத்து இருந்தது, அதனால யூனிட்டி இருந்ததுன்னு நினைக்கிறேன். கேர்ள்ஸ் டீமில் எல்லார்கிட்டையுமே கருத்து இருந்தது, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தது. எப்போ எல்லார்கிட்டையுமே கருத்து இருக்கோ அப்போ தான் பிரச்சனை வரும். ஸோ எல்லாருமே அங்கே கேர்ள்ஸ் டீமில் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கருத்து இருந்தது. அது சின்ன கருத்தாக இருந்தாலும் அது சரியோ தப்போ யாரும் அங்கே வந்து அந்த கருத்தை வைக்கிறதுக்கு கேர்ள்ஸ் டீமில் தயங்கலை. ஆனால் பாய்ஸ் டீமில் வந்து எதுக்கு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல எல்லாரும் ரொம்ப சேஃபாக ஒரு கருத்துக்கு பின்னாடி போயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
Great, super. எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசை. பிக் பாஸ்க்கு முன் Manjari அவர்களுடைய குரல், பிக் பாஸுக்கு பின் Manjari அவர்களுடைய குரல், ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா? நம்ம பேசுறது, நம்ம சமுதாயத்துக்கு சொல்லணும்னு நினைக்கிற கருத்தாக இருக்கட்டும், அந்த இதில் ஏதாவது இன்னும் கொஞ்சம் இதை அழுத்தமாக சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது ஒரு முன்னேற்றம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, முன்னாடி மஞ்சருடைய குரல் குறிப்பிட்ட குழுவுக்கு மட்டும் கேட்டுட்டு இருந்தது, இப்போ நிறைய பேருக்கு கேட்குது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த குரல் அப்பவும் அப்படிதான் பேசுச்சு, இப்போவும் அப்படிதான் பேசுச்சுன்னு நம்புறேன். இன்னும் நிறைய பேரை போய் சேர்ந்துருக்குன்றது தான் மகிழ்ச்சியாக இருக்கு.
சூப்பராக சொன்னீங்க. எனக்கு நீங்கள் சென்னையில் அந்த வட சென்னை அப்படிங்கிற ஏரியாவில் நீங்கள் பிறந்தீங்க, அந்த அந்த ஸ்டோரி ஒன்று சொல்லியிருந்தீங்க. நான் அங்கேருந்து தென் சென்னைக்கு மாறிட்டேன், ஆனாலும் எனக்கு அந்த வட சென்னை அப்படிங்கிற அந்த ஒரு பந்தமாக இருக்கட்டும், அதோட ஒரு கனெக்ஷனாக இருக்கட்டும், இப்போ வரைக்கும் எனக்கு இதாகிட்டு இருக்கு. அதை பற்றி நான் கொஞ்சம் இதாக தெரிஞ்சுக்கலாமா?
பிறந்தது எல்லாமே வடசென்னை தான். நான் எங்கேயுமே என்னோட இடம் பேர் சொன்னதில்லை. நான் வந்து பெரம்பூர் பக்கத்தில் எருக்கஞ்சேரி அப்படின்ற இடம் தான். ஆக்சுவலி இந்த பிளேஸ் மேலே இருக்க டேபு என்னென்னா, நான் வந்துட்டு ஒரு நான் அங்கே இருக்கிற ஒரு நல்ல ஒரு ரினவுண்டு ஸ்கூலில் படித்தேன். ஆனால் எருக்கஞ்சேரின்னு சொல்லும் போது சேரின்னு சொன்னால் வந்துட்டு அப்படி நினச்சிருவாங்களோ அப்படின்ட்டு பெரம்பூர் அப்படின்னு சொல்லிடுவோம். யார் வந்து கேட்டாலும் பெரம்பூர் பெரம்பூர் அப்படின்னு சொல்லிடுவோம். எருக்கஞ்சேரின்றதுனால அது சேரின்லாம் இல்லை, அங்கேயுமே வந்துட்டு சேரியா இருந்தாலுமே பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வயசுல அந்த புரிதல் இல்லைன்றதுனால நம்மளை சேரி பொண்ணு அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்றதுக்காக நிறைய இடத்துல அப்படி சொல்லாம பெரம்பூர் இல்லை அதுக்கு பக்கத்துல மூலக்கடை இல்லை மாதவரம் அப்படி சொல்லியிருந்தேன். இப்போ நான் பெருமையா சொல்லுவேன், நான் எருக்கஞ்சேரியிலேருந்து வந்த பொண்ணு தான், நான் எருக்கஞ்சேரி பொண்ணு தான் அப்படின்றது. நான் அந்த இடத்துல இருந்த அப்போ இருந்த டேபு, அப்போ எனக்கு அவ்வளோ புரிதல் இல்லை, நம்ம மேலே திணிக்கப்பட்ட அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது வந்து எப்படியாவது நம்ம வந்து எந்த இடத்துல இருந்து வரோன்றதை பார்க்காம நம்ம குரல் ஒலிக்கிற ஒரு இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்றது தான் எனக்கு அப்போ இருந்தது. இப்போ இந்த இடத்துல இருந்து நான் சொல்லும் பொழுது என்னால் அந் நான் வளர்ந்த இடத்தோட பெருமையும் சேர்த்து சொல்ல முடியுது. ஸோ இங்கேருந்து நான் அதை சொல்றதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.
Super super super.
Rednool celebrating Manjari, title sponsor G T Holidays, snacks partner Chennai Kulfi, venue partner V Space.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.